வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பொதுப்பணித்துறையின் அலட்சிய போக்கு. புஸ்ஸி வீதியில் திடீர் பள்ளம். முழுமையாக சீர் செய்து தரும்படி உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி வலியுறுத்தல். படிப்பதற்கு பணம் இல்லாமல் படிப்பை பாதியில் விட்ட ஏழை மாணவ மாணவி உதவிக்கரம் நீட்டி மீண்டும் படிக்க வைத்து வழிகாட்டிய சமூக ஆர்வலர். புதுச்சேரியில் அனைத்து பள்ளிகளிலும் சர்வதேச யோகா தின கொண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். பொதுப்பணித்துறையின் அலட்சிய போக்கினால் புஸ்ஸி வீதியில் திடீர் பள்ளம். பாதாள கழிவுநீர் வாய்க்கால் முழுமையாக சீர் செய்து தரும்படி உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் வலியுறுத்தல். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட புஸ்ஸி வீதியில் சாலை உள்வாங்கி திடீரென்று பள்ளம் ஏற்பட்டது. இதனால் சில நாட்களாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனை தனது கழக சகோதரர்களுடன் சென்று உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் ஆய்வினை மேற்கொண்டார். பாதாள கழிவுநீர் வாய்க்கால் அடைப்பின் காரணமாக இது ஏற்பட்டது. ஆகவே சுமார் 500 mm டயா 6 மீட்டர் வரை புதிதாக பைப்லைன் அமைக்கும் பணி நடைபெற்றது. அதனை சட்டமன்ற உறுப்பினர் ஆய்வினை மேற்கொண்டார். இதுகுறித்து சட்டமன்ற உறுப்பினர் பலமுறை பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் வலியுறுத்தி இருக்கிறார். அது மட்டுமன்றி ஏற்கனவே 2.25 கோடி ரூபாய் செலவில் புஸ்ஸி வீதி சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் சீரமைப்பு பணிக்கான பூமி பூஜை தேர்தலுக்கு முன்பே நடந்துவிட்டது. ஆனால் மழை பெய்தால் தண்ணீர் நிற்க இந்த பாதாள கழிவுநீர் வடிகால் அடைப்பு பிரச்சனைதான் காரணம். பொதுப்பணித்துறையின் அலட்சிய போக்கினால்தான் இந்த பள்ளம் விழுந்து உள்ளது. இது இரண்டாவது முறையாக உள்ளது. அண்ணா சிலையில் இருந்து சின்ன மணிகுண்டு முதல் ஆம்பூர் சாலை பெரிய வாய்க்கால் வரை முழுமையாக பாதாள வடிகால் மேன்வல் சரி பார்க்க வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை வேலை செய்ய மின்சாரம் அளித்து யாரும் உதவாத நிலையில் அங்கிருந்த தனியார் உணவு கடையில் உதவியை நாடினார் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள். அவரின் தன்மையான பேச்சால் மின்சாரம் வழங்க முழு மனதோடு ஒப்புக்கொண்டனர் உணவுக்கடை நிர்வாகிகள். அவரின் தன்மையான பேச்சால் மின்சாரம் வழங்க முழு மனதோடு ஒப்புக்கொண்டனர் உணவுக்கடை நிர்வாகிகள். அவர்களுக்கு நன்றியை கூறினார் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள். அவருடன் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் வைத்தியநாதன், இளநிலை பொறியாளர் சங்கர் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் சக்திவேல், காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் ராஜ்குமார், கழக துணை செயலாளர் ராஜி, கிளை செயலாளர்கள் செல்வம், விநாயகமூர்த்தி, காளப்பன், இருதயராஜ், ராகேஷ், கழக சகோதரர்கள் மோரிஸ் ஆகியோர் உடன் இருந்தனர்.
ஜூன் 21 சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்களுக்கு யோகா விழிப்புணர்வினை ஏற்படுத்த அனைத்து சமூக அமைப்புகள் மற்றும் தன்னார்வலர்கள் கூட்டமைப்பின் சார்பாக புதுச்சேரி உழவர்கரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் யோகா விழிப்புணர்வை ஏற்படுத்தி மாணவர்களுக்கு சிற்றுண்டிகள் வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக ஆசிரியர்களும் ஒருங்கிணைந்து யோகா நிகழ்ச்சியை நடத்த சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அரசு எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் திரு சசிபாலன் அவர்கள் தலைமையிலும் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைத்து சமூக அமைப்புகள் மற்றும் தன்னார்வலர்கள் கூட்டமைப்பின் தலைவர் திரு சித்தானந்தம் மற்றும் சர்வதேச யோகா நிகழ்வை மாணவர்களுக்கு விழிப்புணர்வாக ஏற்படுத்திய ரிக்ஷா மாமா ஃபவுண்டேஷன் நிறுவனர் ஜான் பீட்டர் மற்றும் பாலாஜி அவர்களும் கூட்டமைப்பின் உள்ள அனைத்து சமூக உறவுகளும் சர்வதேச யோகா நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையில் ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் மக்கள் பணியில் அனைத்து சமூக அமைப்புகள் மற்றும் தன்னார்வலர்கள் கூட்டமைப்பு புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு.
7, கவுண்டிங் ஏற்ற மாதிரி தான் உட்காரணும். 3, அப்படியே இருக்கணும், அப்படியே இருக்கணும், அசையக்கூடாது. 4.
புதுவை மகரிஷி யோகாலயம் சார்பில் சர்வதேச யோகா தின விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் சர்வதேச யோகா தின விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதுவை மகரிஷி ஆலய மாணவர்கள் கலந்து கொண்டு யோகா செயல்முறை விளக்கம் செய்து காண்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை முன்னாள் போர்மன் ஞானசேகரன், பொதுப்பணித்துறை இன்சார்ஜ் மனோகரன் எழிலன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை யோகா ஆசிரியர்கள் கவிதா, காமாட்சி, பிரகாஷ், சுந்தர் ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் மகரிஷி யோகாலய நிறுவனர் இளங்கோவன் நன்றி கூறினார். உலக யோகா தினத்தை ஒட்டி முத்தியால்பேட்டையில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் பாஜகவினர் கலந்து கொண்டனர். உலக யோகா தினம் ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக முத்தியால்பேட்டை பெருந்தலைவர் காமராஜர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பாரதிய ஜனதா நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் தலைமையில் யோகா பயிற்சி நடைபெற்றது. இதில் விளையாட்டு ஆசிரியர் மற்றும் தலைமை ஆசிரியர், பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் ரஞ்சித், ராம்குமார், சரவணன், ஹரிஹரன், ராஜ்குமார், ஹர்ஷவர்தனன் உட்பட பலர் பங்கேற்றனர்.
ஜூன் 21 உலக யோகா தினத்தை ஒட்டி ஆச்சாரியா கல்வி குழுமத்தை சார்ந்த ஏகலைவா சர்வதேச பள்ளியுடன் இணைந்து கலாம் உலக சாதனை நிறுவனம் மாபெரும் நிகழ்ச்சியை நடத்தியது. இந்த ஆண்டு உலக யோகா தினத்தில் மகளிருக்கு உரிமை என்ற கருத்தை வலியுறுத்தும் வகையில் எமது பள்ளி மாணவர்கள் கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் வெள்ளிக்கிழமை அன்று மாலை 4:30 மணி அளவில் எமது பள்ளி மாணவ செல்வங்கள் கனசதுர வடிவ ரூபிக் கியூவை செய்து கொண்டே 50 வகையான ஆசனங்களையும் மற்றும் பிரமிடுகளையும் நிகழ்த்தி காட்டினர். இந்த நிகழ்வில் 2ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை உள்ள 100க்கும் மேற்பட்ட பன்முக திறமை கொண்ட மாணவ செல்வங்கள் பங்கேற்று இதில் பானை, பனிக்கட்டி, ஆணி, யோகா பந்து போன்றவற்றை பயன்படுத்தி அதன் மீது ஏறி நின்று ரூபிக் கியூவை செய்து கொண்டே ஆசனங்களை செய்தனர். மேலும் ரூபிக் கியூவை பயன்படுத்தி அறிவிப்பு பலகையில் வரிசைப்படுத்தி மகளிருக்கு உரிமை என்ற வாசகத்தை பொறித்தனர். இந்த நிகழ்ச்சியின் மூலம் எமது பள்ளி மாணவ செல்வங்கள் கலாம் உலக சாதனை பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த ஆச்சாரியா கல்வி குழுமத்தின் தலைவர் திரு டாக்டர் அரவிந்தன் அவர்கள் மாணவர்களை ஊக்குவித்து மேலும் இதுபோன்ற பல்வேறு சாதனைகளை புரிய வேண்டும் என்று வாழ்த்தினார். இதில் கலாம் உலக சாதனை குழுமத்தின் நிறுவன தலைவர் டி குமாரவேல், செல்வி அல்கிரி, தலைமை நீதிபதி எஸ் பிரேம்குமார் ஆகிய மூவரும் மாணவர்களின் அசாதாரண துணிவை கண்டு பாராட்டி பங்கேற்ற மாணவர்களுக்கு கலாம் உலக சாதனை சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசினை வழங்கி கௌரவித்தனர். மேலும் ஏகலைவா சர்வதேச பள்ளிக்கு கலாம் உலக சாதனை நிறுவன தலைவர் நினைவு பரிசினை எமது பள்ளியின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் ஜே அரவிந்தன் அவர்களிடம் வழங்கி சிறப்பித்தனர். இந்த சாதனைக்கு உறுதுணையாக இருந்த ஏகலைவா சர்வதேச பள்ளியின் நிர்வாக முதல்வர் திருமதி சரண்யா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்தனர். மேலும் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்த ஆசிரியை திருமதி நித்யா அவர்களையும் யோகா பயிற்சி ஆசிரியர் திரு ரகு அவர்களையும் பாராட்டி கௌரவித்தனர். ஆசிரியர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். புதுச்சேரி ஏம்பலம் பாலாஜி மேல்நிலைப் பள்ளியில் உலக யோகா தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி நெட்டப்பாக்கம் கோமியம் ஏம்பலம் பாலாஜி மேல்நிலைப் பள்ளியில் உலக யோகா தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஏம்பலம் மனவளக்கலை மன்றம் சார்பாக யோகா குரு பாலமுருகன் அவர்கள் மாணவர்களுக்கு யோகா பயிற்சியை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியை பள்ளியின் தாளாளர் அன்பழகன் அவர்கள் துவக்கி வைத்து மாணவர்களுக்கு யோகாவின் அவசியம் மற்றும் முக்கியத்துவத்தை எடுத்துக் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு யோகாசன பயிற்சி செய்தனர்.
பண்ண தோணுற மாதிரியே இந்த பயிற்சி முறை இருக்கும். வாழ்க வளமுடன். Right, left, right, left, right, left.
Marakkanam அருகே ஞான கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர்கள் கொளத்தூர் கருணாகரன், மேல்மருவத்தூர் ரமேஷ், துணைத் தலைவர்கள் புருஷோத்தமன், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், ஞானக்கல்மேடு நாட்டாமை கண்ணன், பழமுக்கல் வெங்கடேசன், அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது.
स्वामीनात्मिकं सद्मप्रजापतिः परमेत्वार्चितं मधुभाषितपुण्यकाल प्रसादकार।
காட்டேரிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். புதுச்சேரி மாநிலம் மன்னார் காட்டுக்குளம் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் தேவஸ்தான வகையரா பிரம்மோற்சவ விழா கடந்த 9ஆம் தேதி தொடங்கியது. தொடர்ந்து சாகை வார்த்தல், கும்பம் கொட்டுதல், ஊரணி பொங்கல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் அதனைத் தொடர்ந்து 11ஆம் தேதி திரௌபதி அம்மன் ஆலய கொடியேற்ற விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
இதனைத் தொடர்ந்து சுவாமி ஒவ்வொரு நாளும் உபயதாரர்கள் ஏற்பாட்டில் மின் அலங்காரத்துடன் வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று கரகம் வீதி உலா புறப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். தீமிதி திருவிழாவை முன்னிட்டு சுற்று வட்டாரத்தை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதி திருவிழாவை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி, உபயதாரர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். படிப்பதற்கு பணம் இல்லாமல் படிப்பை பாதியில் விட்ட ஏழை மாணவன் மாணவி உதவிக்கரம் நீட்டி மீண்டும் படிக்க வைத்து வழிகாட்டிய சமூக ஆர்வலர். கேக் வெட்டி உற்சாகப்படுத்தி இடையில் நின்ற மாணவர்களை மீண்டும் கல்லூரிக்கு அனுப்பிய நெகிழ்ச்சி சம்பவம். புதுச்சேரி மணவெளியை சேர்ந்தவர் சமூக ஆர்வலரான பாஜக பிரமுகர் விக்கி. இவர் பல்வேறு சமூக பணிகளை செய்து வருகிறார். மேலும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி அவர்களின் படிப்பு செலவை ஏற்றுக்கொள்ளுதல் என்று பல்வேறு மக்கள் நல பணிகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் புதுச்சேரி மொரட்டாண்டியை சேர்ந்த ஏழை மாணவர்கள் ஜனனி மற்றும் கோகுல் ஆகிய இருவரும் கல்லூரியில் படிக்கும் பொழுது தொடர்ந்து படிப்பை தொடர பணம் இல்லாததால் பாதியில் நின்றுவிட்டனர். இதனை அறிந்து கொண்ட சமூக ஆர்வலரான விக்கி என்கிற ராஜகணபதி படிப்பை பாதியில் விட்ட 2 மாணவர்களுக்கும் நிதி உதவி வழங்கி மீண்டும் அவர்கள் கல்லூரி படிப்பை தொடர உதவிகளை செய்தார். மேலும் அவர்களுக்கு தேவையான உடைகள் மற்றும் பல்வேறு பொருட்களையும் வழங்கி உதவிக்கரம் நீட்டினார். மேலும் கல்வி உதவித்தொகையை வழங்கியதுடன் கடைசி வரை படிப்பு செலவை முழுமையாக தாம் ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார். கல்வி உதவித்தொகையை பெற்றுக்கொண்ட ஏழை மாணவர்கள் சமூக ஆர்வலர் விக்கி என்கிற ராஜகணபதிக்கு நன்றி தெரிவித்ததுடன் மீண்டும் படிப்பை தொடர்ந்து கல்லூரிக்கு சென்று வருகின்றனர். படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு இடையில் நின்ற மாணவர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக கேக் வெட்டி அவர்களை மீண்டும் கல்லூரிக்கு அனுப்பிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. ஏழ்மையால் படிப்பினை பாதியில் விட்ட மாணவர்கள் மீண்டும் நம்மால் படிக்க முடியுமா என்று ஏக்கத்துடன் இருந்து வந்த நிலையில் மீண்டும் அவர்கள் கல்லூரிக்கு சென்று வர உதவி செய்த சமூக ஆர்வலருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. சர்வதேச யோகா தினத்தினை முன்னிட்டு சௌரி ராயலு அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் சுவாமி விவேகானந்தா கிராம சமுதாய கல்லூரியில் யோகா பயிற்றுநராக உள்ள வெங்கடேஸ்வரன், நந்தகுமார், மாலா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து மாணவர்களுக்கு யோகா பயிற்சியின் முக்கியத்துவத்தையும் மாணவர்களுக்கு சில முத்திரைகளையும் பயிற்றுவித்தனர்.
விழாவிற்கு வரவேற்புரையை தலைமை ஆசிரியர் இந்திரகுமாரி அவர்கள் வரவேற்று சிறப்பு செய்து மகிழ்வித்தனர். இந்த விழாவில் இன்னர்வீல் கிளப் ஆஃப் புதுச்சேரி தலைவர் திருமதி பூர்ணிமா ராம்கி, செயலாளர் திருமதி மீனா, பொருளாளர் அம்புஜம் வள்ளி, மீனாட்சி சுந்தரம் அவர்களும் விழாவில் கலந்து கொண்டு பள்ளிக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கர் நன்கொடையாக கொடுத்து மாணவர்களுக்கு வாழ்த்துரையை வழங்கி விழாவிற்கு சிறப்பு செய்தனர். விழா சிறக்க இருபால் ஆசிரியர்களும் ஏற்பாடு செய்திருந்தனர். 2024-25ஆம் ஆண்டில் தொடக்கமாக 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பெற்றோர் ஆசிரியர் புரிந்துணர்வு கூட்டம் நடத்தப்பட்டு மாணவர்களுக்கான அறிவுரைகள் வழங்கப்பட்டது.
கணையம், சிறுநீரகம் ஆகியவற்றை ஸ்டிமுலேட் பண்ணுது, அதாவது தூண்டுது. அது சிறப்பாக வேலை. உஷ்ட்ராசனா செய்வதனால் உடலில் இரத்த ஓட்டம் மேம்படுகிறது, சுவாச பிரச்சனைகள் குறைகின்றன. முதுகெலும்பு வலிமை அடைகிறது. இந்த ஆசனா செய்வதனால் முதுகு, கழுத்து, தோள்பட்டை தசைகள் விரைப்புத்தன்மையை, இடுப்பு வலி நீங்குகிறது, ஜீரண பிரச்சனையை போக்குகிறது. ரிலாக்ஸ். முதுகு வலி நீங்குகிறது, முதுகு தண்டு பலப்படு.
தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் சர்வதேச யோகா தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சர்வதேச யோகா தினத்தினை முன்னிட்டு தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளி மாணவர்கள் புதுக்குப்பம் கடற்கரையில் பள்ளியின் யோகா ஆசிரியர் வழிகாட்டுதலுடன் யோகாசனங்களை செய்தனர். மேலும் தவளக்குப்பம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பாக பள்ளி வளாகத்தில் யோகாசனம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளியின் நிறுவனர் டாக்டர் கிரண்குமார் தலைமை தாங்கினார். பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமார் அனைவரையும் வரவேற்றார். சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி அஸ்மா மாணவர்களிடையே யோகாசனத்தின் முக்கியத்துவத்தை குறித்து சிறப்புரை வழங்கினார். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சித்த மருத்துவர் சைஜா, சுகாதார உதவி ஆய்வாளர்கள் ஜவகர், இளஞ்செழியன், யோகா பயிற்சியாளர் உமா மகேஸ்வரி மற்றும் மருத்துவ பணியாளர்கள், ஆஷா பணியாளர்கள் கலந்து கொண்டனர். பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து நன்றி உரை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளியின் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியில் இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்ட 75க்கும் மேற்பட்டவர்களுக்கு இண்டாஸ் அறக்கட்டளை சார்பில் இலவசமாக மருந்து வழங்கப்பட்டது. நாடு முழுவதும் 42 திட்ட அலுவலகங்கள் மூலம் 22 மாநிலங்களில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுபவர்களுக்கு இலவசமாக தங்குமிடம், ஊட்டச்சத்து நிறைந்த உணவு மற்றும் ஆற்றுப்படுத்துதல் சேவைகளை இண்டாஸ் அறக்கட்டளை செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியில் இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இண்டாஸ் அறக்கட்டளை தொடர்ந்து மருந்து பெட்டகங்களை இலவசமாக வழங்கி வருகிறது.
அந்த வகையில் புதுச்சேரி கோரிமேட்டில் அமைந்துள்ள ஹீமோபிலியா சங்கத்தில் உள்ள நோயாளிகளுக்கு இலவசமாக மருந்து பெட்டகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இண்டாஸ் அறக்கட்டளையின் திட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் பரத் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மனநல ஆலோசகர் விக்னேஷ், JP Cinderella மேரி, அலுவலக உதவியாளர் அவினாசி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக ஹீமோபாலியா சொசைட்டி தலைவி பத்மஸ்ரீ டாக்டர் நளினி மற்றும் சசிகலா ஆகியோர் கலந்து கொண்டு மருந்து பெட்டகங்களை 75க்கும் மேற்பட்ட நோயாளிகளுக்கு வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் இண்டாஸ் அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊழியர்கள் மற்றும் புதுச்சேரி ஹீமோபிலியா சங்கத்தின் நிர்வாகிகள் உட்பட பயனாளிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
புதுச்சேரி அருகே சாலை தடுப்பை அகற்றியதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டதனால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அருகே உள்ளது கன்னிக்கோயில். இங்குள்ள புதுச்சேரி கடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் தனியார் மதுபான கடை உள்ளது. இந்த நிலையில் அந்த சாலையில் நோனாங்குப்பம் முதல் முள்ளோடை வரையிலும், கன்னிக்கோயில் முதல் முள்ளோடை வரையிலும் சாலையின் மையத்தில் விபத்தை தடுக்கும் வகையில் தடுப்பு அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் மக்கள் கோரிக்கைக்கு ஏற்ப அங்குள்ள தனியார் திருமண மண்டபம் முன்பு சாலை மைய தடுப்பு அகற்றப்பட்டது. இந்த நிலையில் திருமண மண்டபம் அருகில் உள்ள தனியார் மதுபான கடை மற்றும் பெட்ரோல் பங்க் எதிரே திடீரென்று இரண்டு பக்கங்களிலும் சாலை மைய தடுப்பை சிலர் அகற்றினர். இதற்கு அந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததனால் பணி நிறுத்தப்பட்டது. தற்போது மீண்டும் சாலை தடுப்பு அகற்றப்பட்டது. இதனை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தாயப்பன் தலைமையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனை அடுத்து கிருமாம்பாக்கம் போலீசார் விரைந்து வந்து அவர்களை சமரசம் செய்தனர். அதன் பின் மறியல் கைவிடப்பட்டது.
அப்ப அந்த ஃபண்டுல நிதி என்ன வருது? அது செலவு வீண் செலவு தானே. நீங்க எஃப்ஐஆர் போடுங்க, வழக்கு போடுங்க. நாங்க ரெண்டு பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்.
கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு கடலூர் புதுச்சேரி சாலையில் விபத்துகளை தடுக்கும் உயர்ந்த நோக்கத்தோடு பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் பெரும் மதிப்பிற்குரிய செந்தில்குமார் அவர்களின் அரிய முயற்சியிலே இந்த தடுப்புச் சுவரானது விபத்துகளை தடுக்கக்கூடிய ஒற்றை நோக்கத்தோடு வைக்கப்பட்டது. ஆனால் இந்த போக்குவரத்து துறையும் இந்த பொதுப்பணித்துறையும் மாறி மாறி குறை சொல்லி தனிநபருக்காக இந்த ரெகுலேட்டர் சிக்னல் உள்ளிட்ட 4 தடுப்பு சுவரை அப்புறப்படுத்தி விபத்துகளை மேலும் வலு சேர்க்கும் வகையாக இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டுதான் கடலூர் புதுச்சேரி சாலையிலே விபத்துகள் அதிகமாக நடக்கக்கூடியது என்பது புள்ளி விவரங்கள் காட்டுகிறது.
மீண்டும் முக்கிய செய்திகள். பொதுப்பணித்துறையின் அலட்சிய போக்கு. புஸ்ஸி வீதியில் திடீர் பள்ளம். முழுமையாக சீர் செய்து தரும்படி உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி வலியுறுத்தல். படிப்பதற்கு பணம் இல்லாமல் படிப்பை பாதியில் விட்ட ஏழை மாணவ மாணவி உதவிக்கரம் நீட்டி மீண்டும் படிக்க வைத்து வழிகாட்டிய சமூக ஆர்வலர். புதுச்சேரியில் அனைத்து பள்ளிகளிலும் சர்வதேச யோகா தின கொண்டாட்டம். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.